Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை விட்டெல்லாம் விலகலை, அவங்க கள்ள கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தார். இன்னைக்கு அவர் சொன்னதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டதாக உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களே பிரஸ் மீட்டை கூட்டி அறிவிச்சிட்டாரு. ஒரு ரைடு விட்டாவே காலில் போய் விழக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்காக தன்னுடைய கட்சியுடைய தலைவரையே வந்து நீக்கி உடனடியாக தேர்தல் நடத்தி இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வேலையும் செஞ்சு இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறாரு அமித்ஷா. இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது ஏன் இப்படி அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா அவர்கள் காலில் விழ வேண்டும்? இது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலையுடைய பதவியை பறிச்சாங்கல்ல, இதற்கு அண்ணாமலையோட ரியாக்ஷன் என்ன அப்படின்றது பலருக்கும் தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு முதல் முறையாக ஒரே நாள்ல இன்னைக்கு அண்ணாமலை நயினார் நாகேந்திரனுக்கு குடைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு பாஜகவே ரெண்டா உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி டிடிவி தினகரனுமே ஒரு பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டுமல்ல, இந்த வீடியோவிலேயே இந்த கூட்டணியை ஏன் தமிழ்நாடு மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்கிறார் அப்படின்றதையும் விளக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி யார், அவருடைய கொள்கை என்ன, அவருடைய 4.5 வருஷம் ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத நாம சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்க தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை அனுபவிச்சு வந்தவங்க தான். இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி யார் என்பதை சில அரசியல் கட்சி தலைவரே சொல்றாங்க, அதை நீங்களே கேளுங்க.
மோடியை பத்தி பாசாங்குக்கு கூட 10 சொற்கள் பேசாத பாதந்தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம், உரிமைகளை மீட்க போறாராம்.
சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஒரு பினாமி முதலமைச்சர், அவர் என்ன அதிகாரம் இருக்கா இல்லையான்னு அவருக்கு தெரியல, மற்றவங்களுக்கும் தெரியல.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பாதம் தாங்கி பாஜகவுடைய பாதத்தை அவர் தாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக தகுதி இல்லாதவர், அவர் ஒரு துரோகி, அவர் ஒரு பினாமி முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு anbumani ramadoss சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கூரி, ஒரு கிணத்து தவளை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அப்போ ஒரு கொள்கையோ கோட்பாடோ எதுவும் கிடையாது. ஒரு ரைடு விட்டாவே உடனடியாக காலில் விழுவாரு, காலில் தவழ்ந்து ஊறி போய் தான் அவர் பதவியே வாங்கினாரு அப்படின்ற பெயர் கொண்ட அந்த பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கே இன்னொருத்தர் பாதம் தாங்கினா எப்படி இருக்கும்? அந்த பாதம் தாங்கினவர் வேற யாரும் இல்லை, ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா தான். அதாவது நான் சாணக்கியன்லாம் கிடையாது, நான் பாதம் தாங்கிக்கே பாதம் தாங்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமித்ஷா நேற்றைக்கு பண்ண அந்த கூத்துகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே சிரிப்பு வர வச்சுச்சு. அதாவது எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் அவர் நினைச்சதை போல கூட்டணியை வந்து பிரஸ் மீட்ல அறிவிக்க முடியல. காரிலேயே சுத்திக்கிட்டு இருந்தார் சென்னையை. பல மணி நேரங்கள் சென்னையில கார்ல சுத்த விட்டாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி நான் வந்து டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் ஓபிஎஸ்சி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்காகவே டிடிவி தினகரா நீங்க போய் அப்போலோல போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்ன உடனே டிடிவி தினகரன் போய் அப்போலோல அட்மிட் ஆகுறாரு. ஓபிஎஸ் நீங்க கோயம்புத்தூர்ல போயிட்டு ஆயுர்வேத சிகிச்சையை போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓபிஎஸ் அவர்கள் ஆயுர்வேத சிகிச்சை செய்வதற்காக கோவைக்கு போயிட்டாரு. அப்ப அண்ணாமலை பதவியை நீக்கணும்னு சொல்றாரா? அண்ணாமலை தேர்தல் எப்பப்பா? நாளைக்கு தானே, நாளைக்கெல்லாம் நடத்த வேணா, இன்னைக்கே நடத்து. நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் வேட்புமனு தாக்கல் பண்ணணும், மற்ற எல்லாருமே அவங்கள பரிந்துரை பண்ணி ஒரே ஃப்ரேம்ல வந்து காட்டுங்க, அப்போதான் நம்புவாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய தேர்தலை நேத்தே நடத்தி அண்ணாமலையை நீக்கம் பண்ணி நயினார் நாகேந்திரன் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்காக தன்னுடைய கட்சி தலைவரையே மாற்றியிருக்கிறார் அமித்ஷா. அதாவது பாதம் தாங்கிக்கே பாதம் தாங்கியராக மாறி இருக்கிறார் இந்த அமித்ஷா. இதுல வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? அதிமுக எந்த நிபந்தனையும் எங்களுக்கு சொல்லவே இல்லை, எங்க கூட்டணியில வந்துட்டார் அப்படின்றாரு. நீங்க கார்ல சுத்துனதா இருக்கட்டும், நேற்று நடந்த முழு சம்பவத்தையுமே அதிமுக என்னென்ன நிபந்தனைகள்லாம் உங்களுக்கு விதிச்சிச்சு அப்படின்றது கண் கூட தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டாங்க. ஆனா இதுல ஒரு சிரிப்பு வர வைக்கக்கூடிய சம்பவம் என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவர் அமித்ஷாவையே பாருங்க அரட்டிட்டாரு, அமித்ஷாவையே வந்து காலில் விழுக வச்சுட்டாரு, அமித்ஷாவே தன்னுடைய அண்ணாமலையவே நீக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பதிவுகளை அதிமுகவினர் எழுத பார்க்க முடியுது. அதாவது கோயிலுக்கு கெடா வெட்ட போற ஆட்டை சீவி சிங்காரிச்சு தான் கூட்டிட்டு போவாங்க. ஆனா அங்க போய் என்ன நடக்குது அப்படின்றத கூட்டிட்டு போறவங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில வர வைப்பதற்காக இந்த வேலையெல்லாம் அமித்ஷா அவர்கள் பார்த்தாலுமே எதற்காக வர வைக்கிறாரு? உங்களுடைய கட்சியின் மூலமாக அவங்க கட்சியை வளர்த்துக்கிறணும், உங்க கட்சியை ஒண்ணுமில்லாம காலி பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் உங்களையே சிவி சிங்காரிச்சு இவ்வளவு தூரத்துக்கு பண்ணி அமித்ஷா கூட்டிட்டு வந்தாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்றைக்கு பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமிக்கு வாய் திறந்து பேசக்கூட அமித்ஷா அனுமதி கொடுக்கவே இல்லை. அதிமுக குறித்த கேள்விகள் கூட செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, அதற்கும் அமித்ஷா அவர்கள் தான் பதில் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு ஒரு மைக்கு கூட வைக்கல. இதுதான் அவங்க கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி நடத்துவதோட லட்சணம். வர வரைக்கும் தான் இப்படிலாம் பண்ணுவாங்க. வந்த பின்பு நீங்க என்னென்னலாம் பண்ணீங்களோ, அமித்ஷாவை கார்ல ரோட்ல அலைய விட்டீங்கல்ல, இது எல்லாத்தையுமே அமித்ஷா திருப்பி அதிமுகவுக்கு பண்ணதான் போறாங்க. ஏன்னா அவங்க வரலாறு அப்படிப்பட்டதுதான். இது தெரியாம ஆக எடப்பாடியோட ஆளுமையை பாருங்க, அமித்ஷாவே சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க பெருமை பேத்திட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். சரி, இது எடப்பாடிக்காக பாஜக செய்த தகிடு தத்தங்கள். நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கே வருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ்டிபிஐ உடைய மாநாட்டில் நீங்க என்ன சொன்னீங்க?
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் bjp கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அதிமுகவோட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் நான் கூட்டணி வச்சோம், எங்களுக்கு கொள்கையை வேற இன்னும் ஒருபோது கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னீங்களா இல்லையா? அப்ப இப்ப என்ன நிர்பந்தம் வந்துச்சுன்னு அடிப்படையில நீங்க போய் அங்க கூட்டணி சேர்ந்தீங்க. அப்ப இங்க கொடுத்த அந்த வாக்குறுதி என்னாச்சு? இது மட்டும் இல்லைங்க, ஓஎஸ் மணியன் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க, தீ குளிச்சு நிரூபிக்க வேண்டாரே, இப்ப போய் தீ குளிப்பாரா? நான் முடிசூடா மன்னனா இருந்தேன், என்னையவே தோற்கடித்த ஒரு கட்சி அப்படின்னா அது bjp தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சொன்னாரு. இன்னைக்கு அந்த ஜெயக்குமார் என்ன சொல்லுவாரு?
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்தில் வந்து நான்லாம் தோக்குறாள். நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டு தான் சொல்றேன். 25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நான். யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன்.
இது தீ, இதை தொடமாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். 100 தடவை சொல்லிட்டோம், 1000 தடவை சொல்லிட்டோம். தீ குளிக்கணுமா சொல்லுங்கள், அப்படியாவது உலகத்துக்கு, பத்திரிகை உலகத்துக்கு, டிவி தொலைக்காட்சிக்கெல்லாம் நிரூபித்து காட்டுறதுக்கு நாங்கள் யாராவது ஒருத்தர் தீ குளித்து காட்டுறோம்.
அப்ப ரெண்டு பேருமே முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இன்னைக்கு அந்த கள்ள கூட்டணியை உறுதிப்படுத்தியிருப்பதை தெரிஞ்சு கொள்ள முடியுதுல. அப்ப இந்த மாத்தி மாத்தி பேசக்கூடியவர்களை ரெண்டு பேரையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு ஒற்றை புள்ளி இருக்கு. அதுவுமே நேற்றைக்கு அமித்ஷா பிரஸ் மீட்லயே சொன்னாரு. அது என்னன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க.
அந்த ஊழல் भाई आप स्कैम के नाम पढ़ो।
அதாவது பையா ஊழலை பத்தி முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்வதை பார்க்க முடியுதுல. இந்த அமித்ஷாவுக்கு ஓபிஎஸ் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 4.5 வருஷத்தில் அரசில் உட்காந்துட்டு, முதலமைச்சராக உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி. நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்ததுக்கு போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்கே போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும். ஞாபகம் வச்சுக்க.
அதாவது 4.5 வருஷமாக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்து கொண்டு என்னென்ன ஊழல்கள் எல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்றது எனக்கு எல்லாமே தெரியும், அதை நான் போட்டு உடைச்சிடவா அப்படின்னு சொல்லிட்டு உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க எடப்பாடி பழனிசாமி ஒரு ஊழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கே ஓபிஎஸ் பதிலடி கொடுத்துட்டாருங்க. இது மட்டுமல்ல, பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு சம்பவம் நடந்துச்சு.
கடந்த 10 ஆண்டுகளில் நெடுஞ்சாலைத்துறையில் மட்டுமே 30,000 கோடி ரூபாய், குறைந்தபட்சம் 30,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கும். முழுக்க முழுக்க முதலமைச்சராக இருந்த, அதற்கு முன்னால் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த 30,000 கோடி ரூபாய் ஊழலுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
அப்ப நெடுஞ்சாலைத்துறையிலேயே எடப்பாடி பழனிசாமி 30,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறார் அப்படின்றத பத்திரிகையாளர்களே சம்பவம் பண்ணதை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போ அமித்ஷா பேசின ஊழல் அப்படின்ற மையப்புள்ளியில தான் இந்த ரெண்டு பேருமே இணையிறாங்க. ஏன்னா இதே நெடுஞ்சாலைத்துறையில தான் மோடி அவர்கள் மிகப்பெரிய ஊழலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்துச்சு. ஆயுஷ்மான் திட்டத்துல 7.5 லட்சம் கோடி ஊழலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுச்சு. அப்ப ரெண்டு நெடுஞ்சாலை ஊழல்வாதிகள் ஒரே மையப்புள்ளியில் இணைந்த ஒரு கூட்டணியாக தான் இந்த கூட்டணியை நான் பார்க்கிறேன். முதலமைச்சர் கூட மிக தரமா சொல்லிட்டாரு. அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஊழலுக்காக சிறை தண்டனை அனுபவிச்சாரு. அவருடைய கட்சியிலே உட்கார்ந்துகிட்டு ஊழலை பத்தி அமித்ஷா அப்படி பேசுறாரு, அவர் பதவிக்கு இதான் அழகா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவே முதலமைச்சர் அம்பலப்படுத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? இந்த கூட்டணியால பலன் பெற்றவர் என்னமோ bjp இருக்கலாம், ஆனா பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்ல, அண்ணாமலை தான். இந்த அண்ணாமலைய இவங்க என்னென்னலாம் பில்டப் கொடுத்தாங்க.
ரஜினிகாந்த் அப்போ அரசியலில் ரொம்ப தீவிரமாக வரணும்னு நினச்சார். அவர் சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டராக வரமாட்டேன் சார் அப்படின்னு. நீங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் வேறு யார் சார் சீஃப் மினிஸ்டராக போடுவீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியுமா, அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கார். எனக்கு அண்ணாமலையே பேப்பரில் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
அதாவது ரஜினி வந்து கட்சியை ஆரம்பிப்பாரா, ஆனா முதலமைச்சர் ஆகலான்னு விருப்பம் இல்ல, அண்ணாமலைன்னு யாரோ இருக்காங்களாமே அவரை கூட்டிட்டு வந்து முதலமைச்சராக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வாய் குருமூர்த்தியுடைய எந்த வாய் பேசுகிறதோ அதே குருமூர்த்தியிடம் 2 மணி நேரம் அமித்ஷா அவர்கள் மீட்டிங் போட்டாரு. அதே குருமூர்த்தி அண்ணாமலையை நீக்க சொல்லி உத்தரவு போட்டாரு. அதுவும் இதே வாய் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி அமையாது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அண்ணாமலையவே பலி கொடுத்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கு இந்த குருமூர்த்தி அமித்ஷாவுக்கு ஐடியா கொடுத்திருக்கிறார். அப்ப அண்ணாமலை உங்களை இவ்வளவு காலம் உயர்த்தி பேசியவர்கள்லாம் எப்படி இப்ப தாழ்த்தி பேசுறாங்கன்றது தெரிஞ்சுக்குங்க. இதுதான் பார்ப்பனியம். ஆனா அண்ணாமலை சும்மா விடுவாரா? அண்ணாமலை பதவிக்காக எந்த எல்லைக்கும் போவார், பொய்களை கூட உண்மையை போல பேசக்கூடியவர், அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கவர் தான் அந்த அண்ணாமலை. அண்ணாமலை இன்னைக்கு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது தன்னுடைய பதவியை பறிச்ச ஒரே நாள்லயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் ஜனம் அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி 2வது ஆண்டு விழா நடத்துறாங்க. அந்த ஆண்டு விழாவில் பேசக்கூடிய அண்ணாமலை, நான் இனிமே செய்தியாளர்களை சந்திப்புலலாம் பக்குவமா பேச தேவையில்ல, இனிமே நான் பேச போற எல்லாமே சிக்ஸர் தான், நயினார் நாகேந்திரன் இனிமேல் டிஃபென்ஸ் ஆட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு இப்பவே ஆப்பு வைக்க போறேன்றதை வெளிப்படையாக சூசகமாக சொல்லிட்டாரு இந்த அண்ணாமலை.
நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிப்பேன். எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலை நான் மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க.
அண்ணே கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க. என்னங்க அண்ணே, இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ், டஃப் பால்ஸ் எல்லாம் நயினார் அண்ணன் பார்த்துப்பார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் பிளே பண்ணா. இனி ஒன்லி 6 அடிக்கிறதா நம்ம வேலை.
இது மட்டும் இல்லைங்க, பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி வரணும் அப்படின்றக்காண்டியே டிடிவி தினகரனை போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆக சொன்னவர் தான் அமித்ஷா. ஆனா அதே டிடிவி தினகரனையே நீங்க நினைக்கக்கூடிய மாற்றம் கண்டிப்பாக நடக்கும், நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசியிருக்கிறாரு இந்த அண்ணாமலை.
நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்ப டிடிவி தினகரன் என்ன நினைக்கிறாரு? எப்படியாவது அதிமுகவுக்கு நாம தலைமை தாங்கிடணும், எடப்பாடி பழனிசாமியை ஜெயில தள்ளிடணும், அதிமுக முழுக்க ரெட்டலை முழுக்க நம்ம கண்ட்ரோல்ல வரணும் தானே அவர் நினைக்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை தூக்கி அடிச்சுட்டு டிடிவி தினகரன் நாங்க வைக்க போறோம், அதை நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு எதிராகவே அண்ணாமலை பேசுகிறாரா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே அண்ணாமலை பேசுகிறாரா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? சரி, அண்ணாமலை தான் இப்படி பேசுறாருன்னு பார்த்தா டிடிவி தினகரன் அதுக்கு ஒருபடி மேல போய் பாஜகவே ரெண்டா உடஞ்சிருச்சுங்க, நாங்க ரெண்டாவது அணியில அங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த பார்க்க முடிச்சுங்க.
தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் களத்தை வலுப்படுத்துவதற்காகவும் அவருடைய அணியில் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா பாரத பிரதமர் மோடி அவர்களின் அணியில நாங்க இருக்கோம்.
அதாவது என்டிஏ என்பது ஒரு கடல் போன்றது, அதுல மோடி அணியில நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்றாரு. அப்ப மோடி அணின்னு ஒண்ணு தனியா இருந்தா அமித்ஷா அணின்னு ஒண்ணு தனியா இருக்கோ, மோடி அணியில தான் அண்ணாமலை டிடிவி தினகரன்லாம் இருக்காங்களோ, அமித்ஷா அணியில தான் அதிமுக இருக்கோ அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? இப்ப பாஜகவே ரெண்டா உடஞ்சிருச்சா அப்படின்றதுதான் டிடிவி தினகரன் சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, 1998ல இருந்தே நாங்க வந்து அதிமுகவோட கூட்டணியில இருக்கோன்றாங்க. 98ல கூட்டணி வச்சு உடனடியாக ஆட்சியை கலைத்த ஜெயலலிதா அவர்கள் 2004ல கூட்டணி வச்சு ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாம போறாரு. அதன் பின்பு ஒரு தேர்தலில் கூட பிஜேபியோட அவர் உயிரோடு இருக்கும் வரை கூட்டணியை அமைக்கல. 2014ல மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு பெண் தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை ஜெயலலிதா அவருடைய இறப்புக்கு பின்பு அடிமையாக்கி ஒண்ணுமில்லாம சிதைச்சு அடிமையா வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஜெயலலிதா அவர் காலத்துல இருந்தே நாங்க கூட்டணியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுவதெல்லாம் முன்னுக்கு பின் முரணா இல்லையா? சரி, இதெல்லாம் அவங்களுடைய கூட்டணி பிரச்சனைகள். தமிழ்நாட்டுக்கு இந்த கூட்டணி அவசியமா தேவையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இந்த bjp அதிமுக கூட்டணி என்பது 2026 தேர்தலில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், திமுக ஆட்சியை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சாம்பிளை தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பார்க்காம இருந்தோமா? 2017ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை bjp ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. எடப்பாடி ஒரு பொம்மை முதலமைச்சராக தான், ஒரு பினாமி முதலமைச்சராக தான் இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன கொண்டு வரப்பட்டுச்சு? நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டுச்சு, உதய் மின் திட்டம். இன்னைக்கு கரண்ட்டுடைய விலை ஏற்றத்தை தமிழ்நாடு அரசு இல்லை ஒன்றிய அரசு தான் நியமிக்கும் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி அந்த உதய் மின் திட்டத்துல எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு வந்தார். அதே போல CAA சட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தாங்க. RSS உடைய ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுத்து இன்னைக்கு கோர்ட்டே RSS உடைய ஊர்வலம் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது, மெரினால நடந்ததே கிடையாது. அந்த ஊர்வலத்திற்கு இவங்க அனுமதி கொடுத்து RSS உடைய அதிகாரிகளை எல்லாம் தமிழ்நாட்டுடைய அரசு மட்டத்தை ஏற்றி விட்டாங்க. அது போக கொரோனா காலத்திலே ஒரு சமூகத்தை மட்டும் குறிவைத்து டெல்லி மாநாடு டெல்லி மாநாடு என்று ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்தி ஒரு சமூகத்தையே பிஜேபியோடு சேர்ந்து குறிவச்ச கட்சி தான் இந்த அதிமுக. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான தமிழ்நாட்டுடைய இருண்ட காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியை தான் bjp அதிமுக கூட்டணி அப்ப நடத்தினாங்க. இதுவே நம்மளால இன்னும் மீள முடியல. நீட் தேர்வுனால நம்மளால இன்னும் மீள முடியல. உதயமின் திட்டத்தினால கரண்ட் பில் ஏறிக்கிட்டே இருக்கு. சிஏஏல இன்னைக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படின்றது தெரியல. RSS உடைய அதிகாரிகளால திருப்பரங்குன்றத்துல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டுடைய அமைதிக்கு எதிராக நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்தி இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் முதன் முறையாக மும்மொழி கொள்கையை இவர்கள் அமல்படுத்தி விடுவார்கள். ஹிந்தியை இவங்க திணிச்சிருவாங்க. NEPயை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளை 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புன்னு எக்ஸாம் வச்சு ஃபெயில் பண்ணிடுவாங்க. நவோதயா பள்ளிகளை கொண்டு வந்து இந்தியை திணிப்பாங்க. PM Sri பள்ளிகளை கொண்டு வந்து எல்லாமே மோடி ஸ்கூலாக மாற்றக்கூடிய வேலையில இவங்க ஈடுபடுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை இவங்க கொண்டு வருவாங்க. CAA சட்டத்தை அமல்படுத்திடுவாங்க. தொகுதி மறுவரைக்கு எதிராக எதுவும் பேச மாட்டாங்க. வக்பு வாரியத்தை ஒன்றிய அரசு சொன்னது போல மாற்றி அமைத்து சூறையாடிடுவாங்க. இந்து சமய அறநிலைத்துறை அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாஜக சொல்லக்கூடிய அதையுமே இவங்க நிறைவேற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே கிறிஸ்தவ லேண்டை குறி வச்சிட்டாங்க, முஸ்லீம் லேண்டை ஆக்கிரமிப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து இந்து சமய அறநிலைத்துறையும் ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா இந்துக்களுடைய சொத்துக்களையும் திருடக்கூடிய வேலையில இந்த bjp ஈடுபட்டுரும். அப்ப மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் காப்பாற்றவே முடியாது. இவனுடைய ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்றத 2017 இருந்தே பார்த்துட்டோம். இன்னமும் பார்க்கணும் அப்படின்னா பக்கத்துல மாநிலமாக புதுச்சேரிக்கு போய் பாருங்க. அங்கே புதிய கல்விக் கொள்கை இம்மிடியட்டா bjp ஆட்சிக்கு வந்தோடனே அமல்படுத்தி எத்தனாயிரம் மாணவர்கள் அங்க ஃபெயில் ஆயிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு புதுச்சேரியில அவ்வளவு தூரத்திற்கு bjp மதவாத பிரச்சனைகளை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புதுச்சேரின்ற அந்த ஒரு பார்வையை மாறி bjp ஆளக்கூடிய மாநிலமாக, ஒரு முன்னேறாத மாநிலமாக மாறக்கூடிய நிலைமை புதுச்சேரிக்கு வந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இந்த கூட்டணி ஜெயிச்சா கண்டிப்பாக வந்துடும். இந்த கூட்டணியை முற்று முதலமாக எப்படி 2019 புறக்கணிச்சோமோ, 2021 புறக்கணிச்சோமோ, அதே போல உள்ளாட்சி தேர்தலில் புறக்கணிச்சோமோ, அதே போல மீண்டும் இந்த தேர்தலையுமே புறக்கணிக்க வேண்டும். இந்த கூட்டணி என்பது தோற்றால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம். இந்த கூட்டணி ஒருபோதும் வென்றுவிடக்கூடாது. போன முறையா தமிழ்நாட்டுக்கு பிஜேபிக்கு 4 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. சட்டமன்றத்தில் பிஜேபியோட எம்எல்ஏக்கள் குரல் பதிவாயிருச்சு. இந்த முறை அதுவும் பதிவாகிவிடக்கூடாது. பிஜேபியோடு அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுக்காமல், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நிதி கொடுக்காமல், மெட்ரோ நிதி கொடுக்காமல், 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கொடுக்காமல், வெள்ள பாதிப்பு ஏற்பட்டா வந்து பார்க்காம அவங்களுக்கு நிதி கொடுக்காம, இப்படி தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய இந்த பிஜேபியோடு யார் கூட்டணி சேர்ந்தாலும் ஒட்டுமொத்த நபர்களையுமே தமிழ்நாட்டு மக்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.